ஆனா இப்ப நீங்க ஒண்ணு யூடியூப்ல ஒண்ணு பேசியிருந்தீங்க, தம்பிய லூசு அண்ணன் லூசுன்னு எல்லாம் பேசியிருந்தீங்க.
ஆமா, அண்ணன் பெரிய லூசு, தம்பி சின்ன லூசு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தேன்.
இது வந்து ஒரு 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 கட்சி, ரெண்டு கட்சிகளுக்கு இடையில கொள்கை ரீதியாக தான் உங்களுக்கு கருத்து பரிமாற்றம் இருக்குமே தவிர ம் ம்
ம் ம் அதே ரெண்டு கட்சிகளுக்கு இடையில தற்கூரிகள், கூமுட்டைகள் அப்படின்னு சொல்றதை ஏத்துக்கிற முடியும்.
யார் அப்படி பேசுனா?
நாங்க லூசு, அண்ணன் லூசு, தம்பி லூசுன்னு சொல்றதை ஏத்துக்க முடியாதா?
யாரு இல்ல, யார் அப்படி உங்களுக்கு சொன்னான்றீங்க? யார் அப்படி உங்களுக்கு பேசுனா?
சாட் சாட்டை துரைமுருகன் யாரு? பக்கத்து நாட்டோட அதிபரா? உங்க கட்சியினுடைய ஒரு முகம் தானே அவரு. சாட்டை துரைமுருகன் யாரு?
அவர் இல்ல, அவர் எந்த எந்த இதுல பேசிருக்காரு சொல்லுங்க?
ஏங்க, கூமுட்டை, கொள்கை இல்லாத கூமுட்டைன்னு சொன்னனால தாங்க நாங்க லூசுன்னு சொன்னோம்.
எந்த எப்ப பேசுறது சொல்லுங்க? எப்ப பேசுனது சொல்லுங்க.
நான் என்னைக்கு பேசியிருந்தனோ அன்னைக்கு தான்.
ஆ
ஏன் நீங்க வந்து எங்களுக்கு ஒரு விஷயத்த நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு தக்க பதிலடி உடனே கொடுக்கப்படும்.
இல்ல, விஷயம் என்னண்டா, ஒருத்தன் ஒருத்தன் ஒரு ஆயுதம் எடுக்கிறான், ஒரு ஆயுதத்தை எடுக்கிறான்னா அப்ப அதே ஆயுதத்தை நீங்க எடுப்போம்னு சொல்றீங்களா? அது சொல்ல வரீங்க இல்லையா?
அதுக்கு நீங்க என்ன வேணா பேசலாம், அதுக்குன்னு வாயை பொத்திக்கிட்டு இருக்க முடியுமா?
இல்ல, வாயை பொத்தி இருக்க வேணாம். நீங்க தர்க்க ரீதியா போலாமே. சரி, நாங்களே ஒரு நியூஸ் பேக் விடுறோம்னே வச்சுக்கிறோம்.
சரி, இப்ப நான் லூசு, நான் நான் ஓப்பனா சொல்றேன். ஆமா, அண்ணே லூசு, தம்பி லூசு.
ஆ ஆ
சட்ட ரீதியா போங்க, என் மேல வழக்கு கொடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
அப்படியா?
நான் பேசுறது தப்பு தானே? நாம் தமிழர் கட்சியில தானே இருக்கீங்க.
ஆ
நீங்க பேசுறதெல்லாம் கரெக்டு, நான் பேசுறது தப்பு தானே? போய் வழக்கு கொடுங்க, நான் வழக்கை நான் சட்ட ரீதியா சந்திச்சுக்கிறேன்.
ம் ம் கொள்கை கொள்கையை
நான் சொல்றேன், மணி பத்து பத்து மணி ஆகுது, காலையில உங்களுக்கு கால் பண்ணி பேசுறேன்னு சொல்றேன். ஆனா தொடர்ந்து உங்க கட்சியில இருக்க தும்பிகள் எல்லாருமே தொடர்ந்து கால் பண்ணா, நீங்க இப்படி கால் பண்ணி கேட்கறதுனால பயப்படக்கூடிய ஆட்கள் நான் கிடையாது. இருபத்தோரு வயசுல போராட்ட காலத்துல நின்று போராடினேன், எந்த விதமான இது இல்லாம.
ஐயா இல்ல இல்ல, நீங்க நீங்க சொல்றது கரெக்டு தான். அதுக்காண்டி தம்பிகள் வந்து யாரும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நான் சொல்லி தெரிய வேண்டியதெல்லாம் உங்களுக்கே தெரியும்.
ம்
அதை நான் வந்து சொல்ல நான் விருப்பப்படல.
சரி.
ஏன்னா நம்ம வந்து நம்ம இனத்துக்காண்டி உயிரை கொடுத்து போராடிக்கிட்டு இருக்கோம்.
ஏங்க, அதே இனத்துக்காகத்தான் அதே இனத்துக்காகத்தான் நாங்களும் பேசுறோம்.
உங்களுக்கே உங்களுக்கே தெரியும்
இது வந்து அரசியல்.
சரியா?
இந்த அரசியல் யாரு வேணாலும் செய்யலாம்.
ஆமா.
ஆனால் எங்களுடைய தலைவரை ஏதாவது விமர்சனம் செய்யறாங்க அப்படின்னா,
இல்ல மத்த ஐயா ஐயா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். மத்தவங்க அரசியல் பண்றாங்க ஐயா, நாங்க அரசியல் பண்ணல. நாங்க இனத்துக்காண்டி உயிரை கொடுத்துட்டு இருக்கோம். நாங்க வந்து அரசியலே பண்ண வரோம்.
அரசியல் பண்ணலன்னா எதுக்கு நீங்க அரசியல் பண்ணலன்னா எதுக்கு எலெக்ஷன்ல போட்டி போடுறீங்க?
அரச அரசியல் பண்ணல, அரசியல் அரசியல் பண்ணலையா, மக்களுக்கு நீங்க இல்ல இல்ல உங்களுக்கு உங்களுக்கு மக்களுக்கு ஒண்ணு பண்ணணும்னா அதிகாரம் தேவைப்படுது இல்லையா?
அரசியல் பண்ணலன்னா எதுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில தனிச்சு நிக்கிறீங்க? மக்களுக்கு ஒன் அந்த அந்த அதிகாரம் தேவைப்படுதுல.
அதிகாரம்ன்ற ஒரு
அந்த அதிகாரத்துக்கு ஏன் நீங்க திமுக தானே இப்ப அதிகாரத்துல இருக்காங்க?
ம்
தமிழக வெற்றி கழகம் இருக்கா, திமுக இருக்கா?
இல்ல, இப்ப திமுக பேசலையே, திமுக நம்ம இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, திமுக வந்து அப்படி பேசலையே, திமுக வந்து இந்த மாதிரி பேசலையே.
திமுக அதிகாரத்துல இருக்கா, தமிழக வெற்றி கழகம் அதிகாரத்துல இருக்கா? ஏங்க திமுக நீங்க ஒரு நல்ல இப்போ வந்து நீங்க ஒரு நல்ல கட்சி, வளர்ற கட்சி, சந்தோஷம்.
ம் ம்
சீமான் வந்து எல்லாத்துக்கும் குரல் கொடுக்குறாரு, சந்தோஷம். அப்பனா நீங்க வந்து இன்னைக்கு இவ்வளவு ஊழல் நடக்குது, இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது, ஆளுங்கட்சியை தான் நீங்க எதிர்த்து பேசணும். எதுக்கு எங்களுடைய தலைவரை இழிவுபடுத்துறீங்க? உங்களுக்கே தெரியும், உங்களுக்கே தெரியும்.
இல்ல இல்ல அப்படி நீங்க அப்படிலாம் பேசிருக்க மாட்டாங்க
என்ன அப்படி பேசியிருக்க மாட்டாங்களா? ஏங்க ரோட்ல நின்னா நடுவில் இல்லைன்னா பஸ்ல ஏத்துவேன்னு சொல்றது, கொள்கை கூட்டணிக்கும் ரசிகர் கூட்டத்துக்கும் போருன்னு சொல்றது, அதெல்லாம் யார சொல்றாங்க அப்ப?
ஐயா. அது நீங்க நீங்க உள்வாங்கிக்கிட்ட நீங்க உள்வாங்கின கருத்து அவ்வளவுதான் நான் சொல்றேன். அவர் வந்து எந்த ரீதியில
அப்ப வேற யார்? அப்ப நீங்க உதயநிதி உதயநிதியை சொல்றீங்களா?
எந்த ரீதியில
உதயநிதிக்கு ரசிகர் கூட்டம் இருக்கு, அந்த ரசிகர் கூட்டத்துக்கும் உங்க கொள்கை கூட்டத்துக்கும் இதுன்னு சொல்றீங்களா? இல்ல எங்களை சொல்றீங்களா? யார சொல்றீங்கன்னு வெளிப்படையா சொல்ல வேண்டியதானே?
இல்ல இல்ல அதாவது நீங்க நீங்க அதுதான் நீங்க வந்து நீங்க கொள்கை ரீதியாவா நீங்க பேசி கேட்டுக்கலாமே, நீங்க முன்னாடியே கேட்டுக்கலாமே.
ஆ
நீங்க ஏன் நீங்க வந்து நிறைய வார்த்தை விட்டீங்க இல்லையா?
இல்ல இல்ல உங்களுடைய கொள்கை, உங்களுடைய கொள்கை, உங்களுடைய கோட்பாடு, உங்களுடைய நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய தம்பிகளுக்கு வேணா அதை ஏத்துக்க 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 முடியும்.
நீங்க சேலம் மாநாடு வந்திருந்தீங்களா? சேலம் மாநாடு
நீங்க ஏத்துக்கங்க, நாங்க உங்களை வந்து குறையே சொல்லல. ஆனால் ஆனால் எங்களுடைய தமிழ்நாட்டு மக்கள் நீங்க இதைத்தான் ஏத்துக்கணும், நடிகர் பின்னாடி போக கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது, உங்களுக்கும் கிடையாது, உங்க தலைவருக்கும் கிடையாது.
இல்ல இல்ல நடிகர் பின்னாடி போகலான்னு நம்ம நீங்க நம்ம தலைவர் விஜய் முதற்கொண்டு நான் சொல்ல வரல.
சரி
ஆரம்பத்துல இருந்து நம்ம இவர் வந்தாரு, கமலஹாசன் வந்தாரு, ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் வராரு.
ஏங்க, யா ஏங்க வரக்கூடாது? ஏங்க ஒரு போலீஸ் ஒரு போலீஸ் அதிகாரியோட
இருங்க இருங்க, ரஜினிகாந்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சோமா இல்ல? யாரு எதிர்ப்பு தெரிவிச்சது ஃபர்ஸ்ட்?
அது எதிர்ப்பு தெரிவிக்க நீங்க யாருன்னு கேட்கிறேன். விஜயகாந்த் வர்றதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு நீங்க யாரு?
ரஜினி இல்ல, ரஜினிகாந்துக்கு
தமிழ்நாடு தமிழ்நாடு வந்து உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா நாம் தமிழர் கட்சிக்கு?
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்டா, தமிழ்நாடு தமிழ்நாடு யாருக்கு யாருக்கும் பட்டா கிடையாது, எல்லாத்துக்கும் சுதந்திரம் இடம், யாரு வேணா இருக்கலாம்.
ஆ ஆ எல்லாரும் எல்லாரும் சுதந்திரம் தானே, யார் வேணா அரசியல் பண்ணலாம்ல.
ஆமா கண்டிப்பா.
அது எதுக்கு நீங்க பண்ணணும், நீங்க பண்ணக்கூடாது, நீங்க அவரை பின்பற்றணும் பின்பற்றக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? நான்
இல்லையே, அவர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லவில்லையே யாரும். அவர் அரசியல் அண்ணன் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவரு பின்னாடி வந்து கைது கைதுன்னு பண்ணதே அண்ணன் தானே சொன்னாரு.
தமிழ்நாட்டு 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 மக்கள் யாரை பின்பற்றணும்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். உங்களுடைய அறிவுரைகளை நாங்க யாரும் கேட்கறதுக்கு விருப்பம் இல்லை.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, நான் என்ன இப்ப இல்ல அவ்வளவு கொள்கையில கொள்கை உள்ள தலைவன், ஒரு ஒரு கட்சியை வழிநடத்துற தலைவர், ஒரு வட மாநில விஷயம்
ஏங்க என்னங்க உங்களுக்கு கொள்கை இருக்கு? ரெண்டாயிரத்தி பத்துல பெரியார் வேணும், ரெண்டாயிரத்தி பதினாலுல பெரியார் வேணாம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முடிய வரைக்கும் சாமி இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினாறு சாமி இல்ல, ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் சாமி இருக்கு. உங்களுக்கு மட்டும் ஏங்க
நாங்க தான் சொல்லிட்டோமே, நாங்க தான் சொல்லிட்டோமே. பெரிய முன்னாடி பெரியார் ஆதரிச்சவங்க தான் ஆமா இல்லைன்னு சொல்லியே. அவர் சுய உருவம் தெரியும் தெரியும், அவர் நல்லவரா இருந்தாரு ஆமா.
ம்
அதுக்கப்புறம் நீ யாருன்றது தெரிஞ்சிருச்சு எங்களுக்கு. நீ தமிழ் தமிழ் துரோகின்றது தெரிஞ்சிருச்சு. அப்புறம் உன்னை நாங்க எதுக்கு அவங்க
சரி தெரிஞ்சிருச்சுல. நான் என்ன சொல்றேன், அதெல்லாம் அந்த காலங்க.
ம்
நீங்க அரசியல் பண்ணிட்டீங்க, ஏதோ ஏதோ நீங்க வந்து தேசியம் தமிழ் தேசியம் ஏதோ ஏதோ சொல்லி அரசியல் பண்ணிட்டீங்க, முடிஞ்சிருச்சு. மக்கள் உங்களுக்கு ஆறு சதவீதம் வாக்கு தந்துட்டாங்க. இனிமே தொடர்ந்து உங்களுடைய அரசியலை மட்டும்தான் நீங்க செய்யணுமே தவிர்த்து அடுத்தவங்களை நீங்க இழிவுபடுத்தி பேசுனீங்கன்னா தொடர்ந்து இதே போல இப்பயாவது மரியாதை நிமித்தமா லூசுன்னு சொன்னேன்.
ஆறு சதவீதம் இல்ல, எண்பத்தி எண்பது
இது இதுக்கு அடுத்து வந்து இதை விட அதி பயங்கரமா வரவான வார்த்தைகளும் வரும். ஏன்னா இது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல்ல உங்க அண்ணன் பேசாத வார்த்தைகளுக்கு என்ன என்ன
இல்ல இல்ல தம்பி, இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல நீங்க நாங்க வந்து நாங்க வந்து ஒரு தெரியும், அதாவது நம்ம நம்ம இன கட்சி இருக்காரு
ஏன்னா நாம் தமிழர் கட்சி சீமானை பத்தி தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும்ண்ணே, எல்லாருக்குமே நன்றாக தெரியும்ண்ணே.
சரியா? ம் தெரியும்ல.
ஆமா,
அதாவது நாங்க வந்து பிரபாகரன் தலைவர் பிரபாகரன் வழியில வந்தவங்க தான் வந்து எங்க சொல்லிருக்கோம்.
ஏன்னா தலை தலைவர் பிரபாகரனை பத்தி பேசுறதுக்கு அவருக்கெல்லாம் அருகதையே கிடையாது.
நாங்க அண்ணன் சீமான் சீமான் வழியே வந்தது கிடையாது. தலைவர் பிரபாகரன்.
தமிழ் தமிழ் தமிழினத்தினுடைய தலைவர் பிரபாகர், சரிங்களா? அவருக்கு மட்டும்தான், அவருக்கு மட்டும் அவருடைய பேரை வச்சு அரசியல் செய்ய இந்த மாதிரி நாதாரிகள் எல்லாம் நாங்க ஆதரிக்க முடியாது.
ஆமா ஆமா,
அவருக்கு நாங்க எதிர்த்து தான் குரல் கொடுப்போம்.
மரியாதையா பேசுவோம். இன்ன வரையும் மரியாதையா நான் பேசினேன்ல, மரியாதையா பேசுறீங்களா?
ஏன்னா அதைத்தான் ஏன்னா அதே மரியாதையை தான் நாங்களும் சொல்றோம். எங்களுடைய மரியாதை வந்து
மரியாதையா பேசினா மரியாதையா இல்ல இல்ல நீங்க மரியாதை இப்ப திருப்பி நீங்க லூஸ் டாக் போறீங்க, நிறைய லூஸ் டாக் போறீங்க. எனக்கு தெரியும்.
என்ன என்ன உங்களுக்கு லூஸ் ஸ்டாக் விட்டாங்க? நாங்க லூசுன்னு சொன்னது லூஸ் ஸ்டாக்கா?
நாதாரின்னா என்ன?
ஏன்னா லூசுன்னு சொன்னது
நாதாரி என்ன? நாதாரின்னா என்ன? நாதாரின்னா என்ன?
ஆ கூ கூமுட்டைன்னா என்ன?
என்னது அது? நாதாரின்னா என்னன்னு கேட்டேன்.
அதே நாதாரிகள் தற்கு.
நான் இப்ப நான் மரியாதை தானே பேசுறீங்க.